கூட்டுறவு துணை நிற்பது, நட்பு ஆதரவு தருவது, இவை அனைத்தும் மனிதனின் வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒன்றாகும். விளங்கவில்லையே என்று தாங்கள் கூறலாம். மனிதன் நிச்சயமாக தன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு பொறுப்பாகிறான். ஆனால் மனிதன் வைத்துக் கொள்ளும் கூட்டுறவில்தான் அவன் விரும்பாவிட்டாலும் அவனது வாழ்க்கை எதிர்பாராத வகையில் மாறுகிறது. இந்த பாத்திரங்களை கண்டீர்களா? ஒன்றில் நீரை வைத்திருக்கிறார்கள், மற்றொன்றில் பால் இருக்கிறது, மற்றும் இதிலோ துர்நாற்றத்தை தரும் கழிவு. ஒருவேளை இந்த நீரை இந்த பாலுடன் கலந்தால் இந்த நீர் பாலாக மாறுகிறது. ஒருவேளை இந்த நீரை நான் கழிவுடன் சேர்த்தால் என்ன நடக்கிறது? இந்த நீர் கழிவாக மாறுகிறது. எந்த ஒரு தருணத்திலும் இந்த நீர் பாலுடன் சேர்ந்தாலும் சரி, கழிவுடன் சேர்ந்தாலோ தனது குணத்தை வெளிப்படுத்துவதோ அல்லது பிரிந்திருப்பதோ இல்லை. இந்த நீரைப் போலவேதான் மனிதனின் வாழ்க்கையிலும் அனைத்தும் நடக்கிறது. குணத்தில் குறை இருக்கும் ஒரு நபர் நற்குணம் கொண்ட ஒருவருடன் இணைந்தால் அந்த குணமற்றவனும் நல்ல மனிதன் என்று கருதப்படுவான். அவனுக்கும் மற்றவர்களைப் போல் மரியாதை கிடைக்கிறது. ஒருவேளை நற்குணம் கொண்ட ஒருவன் தீய குணம் படைத்தவர்களுடன் இணைந்தால் அந்த நற்குணம் படைத்தவனையும் தீயவன் என்பார்கள். ஆதலால் நாம் நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் பிறருடன் நட்புறவு கொண்டாடுவதற்கு முன்பாக நன்கு ஆலோசிக்க வேண்டும்.